ஒரு ஆண்டுக்கு 2 லட்சம் செலவு பண்ணுறாங்க. ஆனால் நமது அரசு பள்ளிகளில் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ஆண்டுலாம் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, திறன் வகுப்பறை, ஸ்மார்ட் போர்டு உங்கள் ஸ்கூலில் கூட இருக்குது, இருக்குதானம்மா? பார்த்துருக்கீங்களா? வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வர்றப்பெல்லாம் பார்ப்பீங்களா? ஸ்மார்ட் போர்டு. உங்களுடைய ஆர்வம்லாம் என்னன்னா, மெட்ரிகுலேஷனில் ஸ்மார்ட் போர்டுலாம் வகுப்பு நடக்குது, நம்ம பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் இல்லைங்கிறது ஏக்கம் தான். அந்த ஏக்கத்தை நிறைவு செய்வதற்காக நமது தமிழக அரசு அனைத்து பள்ளிகளிலும் அரசு தொடக்க பள்ளிகளில் திறன் வகுப்பறை கட்டாயமாக வச்சுருக்காங்க. அதே போல் 6, 7, 8 வகுப்புகளை Hitech Lab, அந்த பிள்ளைங்களுக்கு 20 கணினியுடன் சேர்ந்து நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களாம் இந்த காதுலெல்லாம் வச்சுக்கிட்டு படிக்கணுங்கிறது உங்களுடைய ஆசை. அது அத்தனையும் இந்த ஆண்டு அரசு பள்ளிகளில் நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கடுத்தது விலையில்லா பொருள்கள் நிறைய தராங்க. நமக்கு தெரியும், நம்ம பாடப்புத்தகம்லாம் நாம் படிக்கிறப்ப என் வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு நோட்டு வாங்க எவ்வளோ அமௌண்ட்டு கொடுப்போம், புக்கு வாங்க எவ்வளோ அமௌண்ட்டு கொடுப்போம்னு தெரியும். ஆனால் இப்போ அத்தனையும் நோட்டு, யூனிஃபார்ம் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குது. அதனால் அரசு பள்ளிகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பள்ளி மாணவர்களுக்கு வந்து என்னென்னா நல்ல பழக்க வழக்கங்கள், அரசு பள்ளிகளில் நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து அரசு பள்ளிகள் தானே, அது வறுமையின் அடையாளம்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒதுக்குறீங்கன்னு நினைக்கிறேன். அது பெருமையின் அடையாளமாக மாறி வருகிறது. எனவே நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள அனைத்து பிள்ளைகளையும் நமது பள்ளிகளில் சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொருத்தவங்களும்.